இறைவனுக்கு நன்றி செலுத்துறது அப்படின்னா என்னன்னா நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தா மட்டும் யாவா உனக்கு ரொம்ப நன்றிடா அல்லாஹ் அப்படின்னு சொல்றது கிடையாது முதல்ல அவ்வாஹத்தாலா கொடுத்த அருக்குடைகளுக்கு நம்ம நன்றி செலுத்துறோமா அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பாக்கணும் அல்லாஹ் கொடுத்த அற்குடைகள் என்ன இருக்கு நம்மள்ட்ட அப்படின்னு பார்த்தா முழுசா நம்மளே ஒரு ரஹ்மத் தான் தெளிவான கண் பார்வை இருக்கு செவித்திறன் இருக்கு கை கால் சலாமத்து இருக்கு உள்ள ஆரோக்கியம் இருக்கு நல்ல எண்ணங்கள் நம்மளுடைய புத்தி வந்து நல்லபடியா இருக்குது நம்ம புத்தி சுவாதினம் நம்ம நல்ல புத்தியோட இருக்கமே இது எல்லாத்துக்குமே நம்ம அவ்வாஹத்தாளாவிற்கு நன்றி செலுத்தணும் நன்றி செலுத்துறதுன்னா என்ன ஓ சாப்பாடு கொடுத்ததுக்காக நன்றி இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நன்றி செலுத்துறது இவ்வளவு தானே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம் ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறோம் காலையில எந்திரிக்கும் போது நிறைய பேத்துக்கு காலையில எந்திரிக்கிறப்ப ஒரு கையும் ஒரு காலும் வேலை செய்யாம போயிரும் இல்ல கண்ணு தெரியாம போயிருச்சு அந்த மாதிரியான முழிப்ப நமக்கு ஆண்டவன் எப்பயாச்சும் நமக்கு குடுத்துருக்கானா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பாக்கணும் நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு குறைபாடையுமே வைக்கலையே அப்ப எந்திரிச்சோடனா நம்ம முதல்ல என்ன செய்யணும் எனக்கு தெளிவான இந்த கண் பார்வையை கொடுத்ததற்காக உனக்கு நன்றிடா இந்த காலை என்ன அடைய வச்சதுக்காக உனக்கு நன்றிடா லா இரவோடு இரவா என்ன மரணமாக்காம எனக்கு இந்த விழிப்பு கொடுத்திருக்கியட்ல அதனால உனக்கு ரொம்ப நன்றிடா லா அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்துறமா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி நன்றி செலுத்துறது கிடையாது இல்லா மாஷா பாதுகாத்தவர்களை தவிர நன்றி செலுத்துறதுனா இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல நம்ம சிந்திச்சு பாக்கணும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவ்வாஹத்தாலாவுக்கு நன்றி செலுத்துறோமா அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பாக்கணும் நம்ம முதல்ல நன்றி உணர்வோட இருக்கணும் இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செஞ்சிடறோம் உதவி செஞ்சுட்டு நாளை மறுநாள் அவங்களை நம்ம பாக்கும்போது பாக்குறோம் நம்ம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவங்கள நம்ம பாக்குறோம் அப்படி பார்க்கும் போது அவங்க என்னடா நம்மளை கண்டுக்காம போயிடுறாங்க கண்டுக்காம போகும்போது நம்ம என்ன நினைப்போம் என்னடா நம்ம இவங்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சோமே ஆனா இப்படி நம்மள கண்டுக்காம போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண மனுஷனான உதவி செஞ்சிருக்கோம் அவ்வாஹால படைக்கப்பட்ட படைப்பு நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அந்த நன்றியை எதிர்பார்க்கிறோம் அப்ப அவ்வாஹத்தாலா நம்மள படைச்சு பரிபாலித்து நம்ம எப்படி நடந்துக்கணும் நம்மளுக்கு உறவுகளை கொடுத்து கை கால் சலாமத்தை கொடுத்த இறைவன் நம்ம கிட்ட நன்றியை எதிர்பார்க்கறது எவ்வளவு ஒரு சாதாரண விஷயம் சரிங்களா அதனால அவுலாஹு தாலாவுக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும் அதற்கு பகரமா அவுலாஹும் என்ன செய்யறான் நம்ம எதுல நன்றி செலுத்துறோமோ அந்த அந்த விஷயத்த அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளோட நமக்கு வைக்கிறான் அதனால அதிகம் அதிகம் அவ்வாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவோம் நம்ம நம்ம இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்காக வரல நம்மளுடைய உலகம் நமக்கான உலகம் அங்க இருக்கு அதனால அவுலாஹத்தாலா சொன்ன எல்லா விஷயங்களையுமே நம்ம கட்டாயமா கடைபிடிச்சு வாழ்ந்து தான் ஆகணும் இதுதான் நம்மளுடைய உலகம் அப்படின்னு கிடையாது நம்மளுடைய உலகம் அங்க இருக்குது அப்படி இருக்கும்போது முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு நன்றி செலுத்துவது அதிகம் அதிகம் இறைவனுக்கு நன்றி செலுத்தி இறைவனுக்கு பிடித்த அடியார்களாக நாம் வாழ்ந்து மரணிப்போம்